அனைவருக்கும் வணக்கம். மருதமலையான் தாலாட்டு. மக்களெல்லாம் காத்திடுவாய் மருதமலையாண்டவனே, வண்ணமயில் ஏறி வரும் வடிவேலா உன்னழகு, கொளமயில் வாகனனே குமரேசா உன்கருணை, சக்திவேல் தாங்கி நிற்கும் சண்முகனே ஆறுமுகா, சேவல் கொடியோனே எங்கள் செல்வமே வந்திடுவாய். நாங்கள் சீராட்டி தாலாட்டி சிந்தை மகிழ்ந்திடுவோம், மனது மகிழ்ந்திடவே மழலையெல்லாம் பேசிடுவாய். ஓடிவா முருகையா ஒரு கால் சிலம்பசைய, ஓடி வருகையிலே உள்ளங்கால் நோகு முன்னு வாரி அணைத்திடுவோம். வண்ணமணி தொட்டிலிலே வடிவேலன் கண் வளர, மலரால் அலங்காரம் வண்ணமணி தொட்டிலிலே வயிறவேலேந்தி நிற்கும் வள்ளி மணவாளனுக்கு மரகத ஊஞ்சலிலே வடிவேலன் ஆடி வர மங்களங்கள் வாடிடுவோம். வைரமணி தொட்டிலிலே மருதமலையானே வடிவேலகன் வளராய், நாங்கள் வாழ்த்துக்கள் வாடிடவே தங்கமணி தொட்டிலிலே சண்முகனே கண் வளராய், நாங்கள் தாளேலோ பாடிடவே கட்டி கரும்பே கற்பகமே கண் வளராய், தேனோ திரவியமோ தெவிட்டாததெல்லாமுதோ எங்கள் செல்வமே கண் வளராய். ஆராரோ அரிரரோ அருமுகாதாலேலோ மங்களமாய் வாழ்ந்திடவே மயில் மீது வந்திருந்து வாழ்த்தி மகிழ்ந்திடுவாய். சிறப்பாக வாழ்ந்திடவே சேவை அளித்து தரிசனங்கள் தந்திடுவாய் தண்டாயுதபாணியே. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.